யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதலோடு வரவேற்கிறோம். இன்றைய ஜீவ மன்னம் மன்னாவுக்காக இன்றைய ஜீவ மன்னா ஆமென் தேவனால் அருளப்படுகிறது. சங்கீதம் பதினெட்டு சங்கீதத்தின் பதினெட்டாவது புஸ்தகத்தில் முப்பதாவது வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாக இருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, அவரை நம்புகிறவர்களுக்கு அவர் பாதுகாப்பாக இருக்கிறார். ஆமென் சோத்திரம். அவரை நம்புகிறவர்களை ஒருபோதும் அவர் கைவிடுகிற தேவனாய் இல்லை. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் யாரை நம்புகிறோம்? அல்லேலூயா. யாருடைய வழியில் நடக்கிறோம்? நம்மை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அவருடைய வழிகள் எல்லாம் நியாயமும் ஆமென் உத்தமமும் நிறைந்ததாம். அல்லேலூயா சொல்லுங்களேன். ஆமென் சோத்திரம். அவர் நியாய கேடு இல்லாத சத்தியமுள்ள தேவன். அவர் நீதியும் செம்மையுமானவராயிருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, அவருடைய வழியை பின்பற்றுங்கள், அவரோடு கூட கடந்து செல்லுங்கள். ஆமென் சோத்திரம். அவர் உங்களை ஆமென் சோத்திரம் அனுகிரகிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார், ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். எனவே அவருடைய வழி உத்தமமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். அது மட்டுமல்ல, அவரை நம்புங்கள், அவர் உங்களுக்கு பாதுகாப்பை கட்டளை கொடுப்பார். அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவர் உங்களுக்கு அடைக்கலமாக இருப்பார். ஹல்லேலூயா. அடைக்கலமாக இருப்பார். ஹல்லேலூயா. அதுமல்ல, அவருடைய வழி நீதியும் சத்தியமும் நிறைந்ததாக இருக்கிறபடினால அவருடைய வழியை பின்பற்றி அவருடைய சித்தத்துக்கு செவி கொடுங்க. ஆமென். உலகத்துக்கு ஒத்த வேஷம் போடாதீங்க. தேவனாகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். ஹல்லேலூயா. நம்மை நாமே நிதானித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் யாருடைய வழிகளிலே நடக்கிறோம்? ஏனென்றால் அவருடைய வழி மிகவும் உத்தமமாயிருக்கிறது, உண்மை நிறைந்ததாய் இருக்கிறது, நியாயமுள்ளதாய் இருக்கிறது, நீதி உள்ளதாய் இருக்கிறது. எனக்கருமையான தேவஜனமே, இதை கேட்கிற யாவரும் அவருடைய வழியில வாங்க. அவருடைய வழிதான் சத்தியம், அவருடைய வழிதான் நீதி, அவருடைய வழிதான் உத்தமம், அவருடைய வழிதான் பரலோகத்தின் வழியாய் இருக்கிறது. எனக்கருமையான தேவஜனமே, ஆமென் சோத்திரம். ஒப்பு கொடுங்கள். இந்த நாளில தேவனுடைய வழிகளுக்கு நேராய் ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. அவரையே நம்பி இருங்க. ஹல்லேலூயா. அவர் நம்மோடு இருந்தா நம்ம ஒரு மதிலை தாண்டலாங்க. ஹல்லேலூயா சொல்லுங்க. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு அவர் நம்மோடு இருக்கிறாரா என்பதை கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அவருக்கு உகந்தவனாய் நடக்கிறோமா என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நிதானித்து பார்க்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆமென். அவர் நமக்குள்ளே இருந்தால் ஆமென் நமக்கு ஒரு குறையும் கிடையாது. ஆமென். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்பது வேத சத்தியம். எனக்கருமையான தேவஜனமே, அவரையே சார்ந்து அவரை நம்பி அவருடைய வார்த்தையில் புடமிடப்பட்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற நீங்களும் நானும் பாக்கியவான்களாயிருப்போம். ஹல்லேலூயா. ஆமென் சோத்திரம். இந்த நாளிலும் ஆமென் ஒரு உறுதிமொழியோட உலகத்துக்கு ஒத்த போஷ் வேஷம் போட மாட்டேன், தேவனுடைய நன்மையும் பிரியமும் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக ஹல்லேலூயா, ஆமென், சோத்திரம். பரிபூரண சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள் என்று சொன்னது போல அவரையே ஆமென் சோத்திரம் சார்ந்து நான் மறுரூபமாக என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று அர்ப்பணியுங்கள். கர்த்தர் உங்களுக்காக ஆமென் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ அவர்களை ஆசீர்வதியும், சாட்சியாய் வாழ உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you all.